உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்குன்னு யூனிக்கா நிறைய வித்தியாசமா நீங்க இதை பார்ப்பீங்க, இதை செய்வீங்க, இது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்படின்ற மாதிரி ஒரு சில எதிர்பார்ப்போடு நம்ம வந்து நட்சத்திர பலாபலங்கள் சொல்லிட்டே இருக்கோம். நீங்களும் நிறைய ஆமா பார்த்தேன் பார்த்தேன் கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் நாளுமையை தன்னகத்தே வைத்து கொண்டிருக்கிற the most powerful நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டு விதமா ரெண்டு இடத்துல இருக்கு. ஒண்ணு கன்னியில, அதுக்கப்புறம் துலாம்ல. இப்ப கன்னியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு தடவை பார்க்கலாம். அடுத்து துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். கூட்டி கழிச்சு பார்த்தா நீங்க கன்னியில இருந்தாலும் சரி துலாம்ல இருந்தாலும் சரி, ஏற்கனவே நான் தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டேனே, இந்த தடவை பன்னெண்டு ராசியிலையும் சரி இருபத்தேழு நட்சத்திரம் சரி சூப்பரா இருக்க போற ஆட்கள் யாருன்னு பார்த்தா மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் தான். அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ரொம்ப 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 யூனிக்கா செயல்பட போறீங்க. ஒரு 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 பத்து இடத்துக்கு நீங்க போவீங்க அப்படின்னா இந்த தடவை நூறு இடத்துக்கு போய் ரீச் ஆக போறீங்க. பயங்கரமான ப்ளஸ். ஏன்னா ராசிநாதன் இருக்கிற அமைப்பு, நட்சத்திரநாதன் இருக்கிற அமைப்பு, இதெல்லாம் வச்சுதான் தீர்மானமே செய்யப்படும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நட்சத்திரநாதனும் அதே இடத்துல இருக்காரு, ராசிநாதனும் அங்க இருப்பாரு அப்படின்ற போது வாவ், வேற லெவல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் மிஸ்டர் செவ்வாய் திரும்ப வந்து ரெண்டாம் வீட்டுல அமர், நட்சத்திரநாதன் ரெண்டாம் வீட்டுல, ராசிநாதன் ஒன்னாம் வீட்டுல. கண்ணில இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ராசை கையில பிடிக்க முடியாது போல. அந்த அளவுக்கு இந்த தடவை சிறகடித்து பறக்க போகிறீர்கள். சொல்லும் போதே அவ்வளவு சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனையெல்லாம் மணக்க போகிறது. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை சொல்லும் போது. நீங்க என்னுடைய இதுலயே அதை நீங்க புரிஞ்சுப்பே எனக்கு அந்த அளவுக்கு இந்த தடவை சிகரம் தொட காத்திருக்கும் சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு ஹெட்டிங் போடலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதனுடைய அமைப்பே ரொம்ப ப்ளஸ், ராசிநாதனுடைய அமைப்பு அதோட ப்ளஸ். ராசிநாதன் வந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து அமரப் போகிறார். நட்சத்திரநாதன் பதிமூணாம் தேதியே ரெண்டாம் வீட்டுக்கு போய் அதுவும் அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே சுயசாரம் வாங்கி உட்கார்ந்துருக்க போறார். பத்தாவதுக்கு குருவோட பார்வையில இருக்க போறார். அல்டிமேட்டா இருக்கு. ஸோ சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் கிரியேட் ஆக போறாங்க. பெரிய பெரிய இடத்துக்கு போக போறீங்க. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய முன்னேற்றம், பெரிய வெற்றி, ஆஹ் பெரிய சந்திப்பு, உங்களுக்கான பெருமை, உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான கௌரவம், இதெல்லாம் கிடைக்க போகுது. யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரக்காரங்க கலைத்துறையில் இருக்கிறீர்களோ எழுதி வச்சுக்கோங்க, வேற லெவல்ல மாஸ் காட்ட போறீங்க. உங்களை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கான மிகச்சரியான தருணம் இந்த தருணம் தான். அல்டிமேட்டா இருக்கு. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க வந்து கேட்கவே வேணாம், அதுவா உங்களை தேடி வந்து வரீங்களா வரீங்களா வரீங்களான்னு கூட்டு போற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு போன மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா நட்சத்திரநாதன் நட்சத்திர சாரத்துல அமர்ந்திருக்கும் போது வேற என்ன, அதே நடக்கும். ஆனா இந்த தடவை இன்னும் அது மேம்படும். பத்தாவதுக்கு நட்சத்திர சாரன் குருவோட அமைப்பும் போது காசோட கூடிய ஒரு குருநாளே பணம் தானே, பெருநிதிக்கிறவன். அதனால எதிர்பார்க்காம ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம், உங்க உங்களோட ஜாதகம் நல்லா இருந்தா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு, திடீர் பணம் கிடைப்பதற்கு இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரியான அமைப்புக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிகச்சரியான மாதமாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிளற காத்திருக்கிறது. அவ்வளவுதான் சொல்லும். நிறைய வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணுவீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய சில பேரை பேச்சால் மயக் ரெண்டாம் இடமே பேச்சு தாங்க. அதுவும் ஆஹ் குருவோட பார்வையில இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ஹாஷா பேசின பேச்செல்லாம் மாறி தேனொழுக பேச போறீங்க. மயக்கிற பேச்சுமாங்களா, அந்த பேச்செல்லாம் இந்த தடவை வரப்போகுது. சித்திரை நட்சத்திரம் எப்பவுமே டக்குன்னு ஒரு மாதிரி அவங்கள மேல தப்பு இல்லை, செவ்வாயுடைய காரகம் அதை அப்படி காட்டிட்டு போயிடும். ஆனா இந்த தடவை கொஞ்சம் அப்படி நைச்சியமா பேசி நாகரிகமா பேசி உங்களுடைய கலகான காய் நகரத்துல கொண்டு போய் விட்டு ஜெயிச்சிட போறீங்க. ஸோ எங்க போனாலும் வெற்றி உங்களுக்கு தான். நீங்க எந்த வேலை பாருங்க, நீங்க எலக்ட்ரிஷனா இருங்க, நீங்க பிளம்பரா இருங்க, நீங்க டே டு டே டே வேலை செய்யற ஆட்களா இருங்க, சமூகத்தோடு ஒரு சேவைக்கு செய்யற ஆட்களா இருங்க, கலைத்துறையில இருக்கக்கூடிய ஆட்களாக இருங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய ஆட்களாக இருங்கள், யாராக இருந்தாலுமே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வாவ் அல்டிமேட்டா இருக்கு. ஸோ கெடுபலன் பார்த்தா கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பிபி ப்ரெஷர் ஏறாம பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்பௌஸோட உங்களுக்கான ஒரு சின்ன சின்ன ஒரு ஊடல் எட்டி பார்க்கலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் அது உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்றதை பொறுத்து இந்த செவ்வாய் போகும்போது என்ன நடக்குன்றதை பொறுத்து இருக்கு. அப்படி இல்லாட்டி சின்ன சின்ன ஒரு ஊடல் எட்டி பார்க்கலாம். இல்லை கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணும் ஸ்பீடாக பண்ணுன்ற மாதிரி ஒரு வேலையை எடுத்து ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாளுக்குள்ள டைமிங்ல முடிக்கணுமே முடிக்கணுமேன்ற மாதிரி கொஞ்சம் உங்களை நீங்க ஸ்பீட் பண்ணக்கூடிய அமைப்பும் உருவாகலாம். இதெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, நீங்க படிக்கிற சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சூப்பராக படிக்கிறீங்க, பயங்கர ஸ்பீடாக படிக்க போறீங்க, பயங்கர ஸ்பீடாக எழுத போறீங்க. நிறைய பேர் நிறைய நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நிறைய ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுட்டு அதை வச்சு ஒரு கோத்ரூ பண்ண போறீங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க வித்தியாசமா யூனிக்கா படிக்க போறீங்க. நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் இருக்கு. நிறைய பேர் கல்யாணம் நடக்கிறது, காதல் கை கூடுறது, தொழில்துறையில வெற்றி கிடைக்கிறது, கேமரா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சுக்கிரன் இருக்கிற பொசிஷனுமே ரொம்ப சூப்பர். ஸோ அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரங்களா இருந்தால் மேற் சொன்ன பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கே உங்களுக்கு தான். அப்படி கட் காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக ஜெயிக்க போறீங்க, பிரம்மாண்டமா ஜெயிக்க போறீங்க, டைம் இல்லாம ஓட போறீங்க, அது சக்சஸ் கொடுக்க போது ஸ்பீடு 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 எடுக்க போறீங்க, எல்லாத்தையும் இயக்க போறீங்க, நீங்க சாவி கொடுக்க போறீங்க எல்லாருக்கும். அப்படி நீங்க கொடுக்குற சாவி வந்து வேற யூஸ்வலி சித்திரை நட்சத்திரம் இழுக்க இழுக்க மாட்டாங்க, ரொம்ப ரேர், ரொம்ப யோசிப்பாங்க. ஆனா ஒன்ஸ் அவங்க லீடர்ஷிப் எடுத்துட்டாங்க அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க.
வேலை வாங்குறது கஷ்டம், ஆனா வேலை எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களை நிப்பாட்டவே முடியாது. ஜெட் வேகத்துல பறப்பாங்க. அந்த மாதிரி இந்த தடவை ஜெட் வேகத்துல நீங்க பறக்கிறதுக்கான வாய்ப்பு இனிதே கண்டிப்பாக ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டி சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மட்டும் கவனம் தேவை. கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது, கொஞ்சம் கோல்டு ஃபீவர் வர்றது, நரம்பு சம்பந்தப்பட்டு கொஞ்சம் கை கால் இழுக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எட்டி பார்க்கலாம். சில பேருக்கு எட்டாம் இடம் ஆறாம் அதிபதி தசை இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற போது கொஞ்சம் டயாலிசிஸ் பண்றதுக்கு போயிட்டு வர்ற மாதிரியான சூழலை கூட அது உருவாக்கலாம். அவ்வளவுதான். இதெல்லாமே சும்மா ஜஸ்ட் ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்கணும். உங்களுடைய மெடிக்கல் அஸ்ட்ராலஜி பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, அந்த இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குன்றதை பார்க்க முடியும். கோச்சார ரீதியாக இந்தந்த சில விஷயங்களில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்திரவ வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன? அம்பிகை வழிபாடு உங்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. அம்பிகை வழிபாடு ஒன்று போதும் உங்களுக்கு அனைத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் இந்த தடவை. ஓகே, சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்த்தா நான் கமெண்ட்ல சொல்லணும். ஏன்னா நட்சத்திரநாதன் வேற குருவோட சாரத்துல இருக்க போ குருவோட பார்வையில் இருக்க போறார். கண்டிப்பா சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த தடவை யானை பார்ப்பீங்க. யானை பார்த்தீங்கன்னா என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்னா யானை பார்க்கறது நேர்ல பார்த்தாலும் சரி, இல்ல போன்ல பார்த்தாலும் சரி, இல்ல கோவில்ல பார்த்தாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு இடத்துல பார்த்தாலும் சரி, யானை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இந்த தடவை கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு யானைகிட்ட பிளெஸிங் வாங்குறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அப்படிலாம் வாங்கிட்டீங்கன்னா எதை பத்தி கவலைப்படாம இனிமே உன் வாழ்க்கை வேற லெவல்ல மாறப்போகுதுன்றதை அந்த சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. உங்களுக்கான நேரம் இனிதே வந்து விட்டது. மலர நீங்க காத்திருந்தீர்களே, ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கு. சூப்பரா இருக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம்.